இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய். மிளகாய்கிட்ட நம்மகிட்ட ஒரு ஆறு ஏழு வகையான மிளகாய் இருக்குது. அதில் இது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கருப்பு புல்லட் புல்லட் மிளகாய். இதுவும் ஆனால் காந்தாரி மாதிரி மேலே தான் பார்த்து இது பண்ணும். ஆனால் இது அந்தளவுக்கு காரம் இருக்காது. ஆனால் இதோட ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நிறம் தான். அதாவது எந்த நிறம் வந்து இந்த கருமை நிறத்தில் இந்த நவாப்பழ கலரில் எது எது இருக்கோ அது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் செல்களை வந்து எதிர்த்து செயல்படக்கூடிய இது வந்து அதில் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து இப்படி கரு நிறம் க இந்த நிறங்களில் இருக்கிற உணவுகளை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை வந்து எதிர்த்து செயல்படும், புற்றுநோய் வராமல் வந்து நம்மளை வந்து பாதுகாக்கும். அப்படிப்பட்ட உணவுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மிளகாயில் இது, கத்திரிக்காயில் ஊதா கலர் கத்திரிக்காய், அந்த கருநிற க இது நவாப்பழம், திராட்சை, அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்குலையும் அதே அந்த நிறங்கள் இருக்குது. இது மாதிரி உணவுகளை வந்து நம்ம நீங்கள் அதிகமாக உணவுல அதிகமாக எடுத்துக்கிட்ட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை வந்து புற்றுநோய் செல்களிலிருந்து எதிர்த்து செயல்படக்கூடிய, அதாவது நம் அதாவது வராமல் எப்படி த எப்படி எப்படி உணவு உணவுகள்லேயே நம்மளுக்கு வந்து புற்றுநோய் வராமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி உணவுகளை நம்ம அடிக்கடி நம்ம இயற்கையில் விளைந்த உணவுகளையும் இது மாதிரி உணவுகளையும் நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா வந்து புற்றுநோய் செல்களை நம்ம உடம்புல வந்து அதிகமாக வளர்ச்சியை வந்து கட்டுப்படுத்தி அது வந்து நம்மளுக்கு ஆரோக்கியத்தை வந்து இது பண்ணக்கூடியது.